வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC group 2 group 4 தேர்வுகளுக்காக நம்ம வந்து பள்ளி பாடப்புத்தகங்கள் மற்றும் இதர தகவல்களை பிக் டாபிக் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டாபிக் கிரியேட் பண்ணி அதற்குள்ளே வந்து சின்ன சின்ன டாபிக்லாம் கொண்டு வந்து ஒரு குறைவான டாப்பிக்கில் நம்ம முழுமையாக இந்த பாடங்களை படித்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த ஒரு முறையை பின்பற்றிட்டு வரோம். அந்த வகையில் பாரதிதாசன், பாரதியார், சுரதா இவர்கள் சேர்ந்து ஒரு முதல் பிக் டாப்பிக்கை எடுத்து பார்த்துட்டு வந்ததில் இதனால் பாரதியார், பாரதிதாசன், சுரதா பற்றிய நூல்கள் இதெல்லாம் பார்த்தோம். ஒற்றுமைகள், அந்த நூல்களுக்குள்ள ஒற்றுமை வேற்றுமைகள்லாம் பார்த்தோம். அந்த வகையில் பாரதியாரை பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் TNPSC அந்த கடந்த கால கேள்வித்தாள்களையும் பார்த்தாச்சு. இப்போ பாரதிதாசனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தயாரிப்புகள் அனைத்துமே மிகவும் ஒரு தனிப்பட்ட ஒரு உழைப்பில் தான் கிடைக்குது. அந்த வகையில் இந்த நீங்கள் இதுக்கு இந்த உழைப்பு கொடுக்குற ஆதரவு அப்படிங்கிறது உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான். அதன் மூலயமா என்னோட வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு உறுதுணையாக இருக்கணும். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாரதிதாசன். பாரதிதாசனோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் முதல் கேள்வி என்னென்னா, பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். அது நம்ம பாரதிதாசன் பற்றி பார்க்குறோம் அப்படிங்கிறனால பாரதிதாசன் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு 1969 சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. அதாவது 1964 இறந்துட்டார் பாரதிதாசன் அவர்கள். ஆனால் அதுக்கப்புறம் 5 வருடங்கள் கழித்து அந்த பாரதியார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. மற்றபடி வந்து கவிஞர் வாணிதாசனுக்கு வந்து எந்த ஒரு சாகித்ய அகாதமி விருது கிடைக்கல, முடியரசன் கிடைக்கல, கண்ணதாசன் கிடைச்சிருக்கு. சேரமான் காதலி அப்படிங்கிற ஒரு நாவலுக்காக கவியரசர் கண்ணதாசனுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கு. அப்போ பிசிராந்தியார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு 1969 இவருக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது என்பதுங்கிறது நம்ம இதில் குறிப்பிடணும். அடுத்த கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேர். இந்த கூற்று வந்து பாடுனது யார் அப்படின்னா பாரதிதாசன். ஏன்னா இதுதான் வந்து முதல் பாடலாக இருக்கும். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழெங்களின் உயிருக்கு நேர், தமிழுக்கு நிலவென்று பேர் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு வந்து ஒரு ஒப்புமை கொடுத்துருக்கிற மாதிரி வரும். புரட்சிகவி என்று போற்றப்படுகிறார் என்பதும் சரிதான். இவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க, சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் சரிதான். அடுத்த கேள்வி, வாழ்வினில் செம்மவை செய்பவள் நீயே என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இது வந்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயேங்கிறது புதுச்சேரியோட தமிழ்தாய் வாழ்த்து. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா புதுச்சேரியில் நாம் எப்படி வந்து நீராரும் கடலோடுத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடுறோமோ அதே மாதிரி புதுச்சேரி மாநிலத்தில் யூனியன் பிரதேசத்தில் வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படிங்கிற தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக பாடிட்டு இருக்காங்க. பாரதிதாசன் பிறந்த இடம் புதுவை அப்படிங்கிறது முக்கியம். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதி விருந்தோம்பல் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? இதனெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இதை பற்றி நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். விருந்தோம்பல் அப்படிங்கிறது இரண்டாம் பகுதி தான். குடும்ப விளக்கு அப்படிங்கிறது 5 வகையாக பிரிச்சிருக்கிறாரு பாரதிதாசன் அவர்கள். அதுக்கு நான் ஞாபகமாக சொல்லியிருக்கிறேன். ஒரு நாள் நிகழ்ச்சி அப்படின்னா ஒரு நாள் வந்து நமக்கு நிகழ்ச்சினா முதல் நிகழ்ச்சி வந்து என்கேஜ்மெண்ட், அதாவது நிச்சயதார்த்தம் ஒரு நாள் நிகழ்ச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
அதற்கப்புறம் வந்து விருந்தோம்பல். அந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சோன்னே இப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா விருந்து வச்சுட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க, நிறையா பேர் வந்து இப்போதைக்கு வரவேற்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ மாறிடுச்சு. அதனால் நம்ம அதை அப்படியே அதில் ஒப்புமை கொண்டு வந்துருவோம். முதல் வந்து ஒரு நாள் நிகழ்ச்சி, ஒரு நிச்சயதார்த்தம். அடுத்தது வந்து விருந்தோம்பல், விருந்து. மூன்றாவது வந்து திருமணம், திருமணம் நடக்குது. நான்காவது என்ன பிறக்கும்? இது அடுத்தது என்ன நடக்கும்? மக்கள் பேர். நான்காவது வந்து மக்கள் பேர், குழந்தைகள் பிறக்கும். ஐந்தாவது வந்து முதியோர் காதல், முதியோரானதுக்கப்புறம் காதல் கொண்டு வரணும். இதுதான் ஒரு குடும்பம் விளக்கு அழகாக எரிவதற்கு மிக முக்கியமானது. அந்த வகையில் விருந்தோம்பல் அப்படிங்கிறது இரண்டாம் பகுதி. அப்போ முதல் பகுதி வந்து என்னன்னு ஒரு நாள் நிகழ்ச்சி, அதே மாதிரி இரண்டாம் பகுதி விருந்தோம்பல், மூன்றாம் பகுதி தான் திருமணம், நான்காம் பகுதி தான் வந்து மக்கள் பேர், ஐந்தாம் பகுதி தான் முதியோர் காதல். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தர் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது தான் சாகித்ய அகாதமி விருது 1969, ஏற்கனவே பார்த்தாச்சு. அடுத்தது, பெண் எனில் பேதை எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று பாடியவர் பாரதிதாசன். இதுக்கு நான் நினைவு குறிப்பு என்ன சொல்லியிருந்தேன்னா, உருப்பட மாட்டார் சரிப்பட மாட்டார்னு யார் சொல்லுவாங்க? ஆசிரியர் தான் சொல்லுவாங்க. பாரதிதாசன் வந்து நீண்ட நாள் ஆசிரியர் பணியாற்றியவர், அது ரொம்ப முக்கியம். 1909லிருந்து 1946 சுதந்திரம் வாங்குறதுக்கு முதல் ஆண்டுகள் வரைக்கும் தமிழாசிரியராக கிட்டத்தட்ட 37 வருடங்கள் தமிழாசிரியராக பணியாற்றியவர் பாரதிதாசன். அதனால தான் வந்து அந்த நினைவு குறிப்பாக சொல்லியிருக்காங்க, உருப்பட மாட்டா சரிப்பட மாட்டேன்னு ஒழுங்கா இந்த பேதையாக இருக்கிறவங்கிட்ட சொல்லிட்டு இருப்பார் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அங்கே புட்கள் விளையலாம் நல்ல புதர்கள் விளைய முடியாதுன்னு சொன்னதுமே பாரதிதாசன் தான். அடுத்த கேள்வி, இணையில்லை முப்பாலுக்கு நிலத்தை என்று பாடியவர் பாரதிதாசன். இதுவும் மிக முக்கியமான ஒரு கூற்று. இணையில்லை முப்பாலுக்கு நிலத்தை. முப்பால்னு என்ன? திருக்குறள். திருக்குறள் தான் முப்பால். இந்த நிலத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க, வள்ளுவன் தன்னை வான் புகழ்னு சொல்லிட்டேன் நான். வான் புகழ்னு சொன்னாவே பாரதி யாரை குறிக்கும்? வையகம் இந்த நிலம் அப்படின்னு சொல்லும்பொழுது பாரதிதாசனை குறிக்கும். ஏன்னா வான் அப்படிங்கிறது மேலே இருப்பது, பாரதிதாசன் வந்து கீழே இருப்பது. பாரதியாருக்கு தாசன் தான் பாரதிதாசன். அதனால் எப்பயுமே பாரதியாரை மேல் நோக்கி பார்க்கணும், பாரதிதாசனை சமகாலத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, அவ்வளோதான். அடுத்த கேள்வி, பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவரும் பாரதிதாசன் தான். இப்போ திருக்குறளை பற்றி என்ன சொல்லியிருக்காரு? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை, இல்லாதது இல்லை அப்படின்னா சமம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், சமவெளின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி, இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரித்தால் பொருள் என்பது ஒரு அருமையான தொடர் இவருக்கு. ஆனால் இதை தெரிவித்தது யார் அப்படின்னா, நான் பாரதிதாசன் அப்படிங்கிற இந்த தலைப்பில் இதை பார்க்கும் பொழுது நான் எதற்காக இதை வந்து கொண்டு வந்தேன், இது சுரதாவில் கொண்டு போய் சொல்ல வேண்டிய ஒரு கேள்வி. இருந்தாலும் சுப்புரத்தினம் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய இயற்பெயர். சுப்புரத்தினத்துக்கு தாசன் அப்படின்னு வச்சுக்கிறது தான் சுரதா அப்படின்னு சொல்கிறோம். இணை இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள் அப்படின்னா இந்த ஊமை சொல்றதுல வந்து உயர்ந்து நிற்பவர் சுரதா. அதனாலே இவர் வந்து சுப்புரத்தின தாசன் அப்படிங்கிற இவரை வந்து ஊமை கவிஞர் அப்படின்னு அழைப்பார்கள். அதனால இணையில்லா இரட்டை கிளவி, இந்த இரட்டை கிளவி அப்படின்னு வந்துட்டாவே சுரதா தான் சொல்லணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சுரதா தான் இது வரும். இதுக்கு வந்து சுப்புரத்தின தாசன் அப்படிங்கிறதுனால இதை வந்து ஒரு இந்த பாரதிதாசன் பகுதியில் வச்சிருக்கிறோம். இணையில் இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள் என்பது சுப்புரத்தினதாசன். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் நூல் இப்படி கூட கேள்வி கேட்கலாம். அது வந்து ஒரு நாடக நூல், அது ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் எது? அதே தான் பிசிராந்தையார் என்பதுதான் கரெக்ட். அதற்கு இங்கே வந்து கண்ணகி புரட்சி காப்பியம் அப்படிங்கிறது பாரதிதாசனோட காவியம். பாண்டின் பரிசு என்பதும் பாரதிதாசனோட காவியம் தான். ஆனால் அங்கே சோரம் சுண்ணாம்புன்னு இருக்கும் பாரு, சோரம் சுண்ணாம்புன்னு சொன்னோம்னா அது வந்து சுரதாவோட நூல்கள் தான் சோரம் சுண்ணாம்பும் அப்படிங்கிறது வரும். அடுத்த கேள்வி, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, நிலம்னா சமவெளி, பாரதிதாசன் நமக்கு தெரியும். அடுத்த கேள்வி, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி. இதுவும் பாரதிதாசன் தான். பூக்காடுங்கிறது எப்பவுமே இந்த வெற்ற வெளியே சமமாக இருக்கும், அதனால இதுவும் வந்து பாரதிதாசன் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி, பாவேந்தர் பாரதிதாசன் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பெற்ற பரிசு நூல் எது? இதே தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. பிசிராந்தையார் பாரதிதாசன் அவர்கள் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பெற்ற பரிசு நூல். அடுத்த கேள்வி, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய வரிகள்? பழுத்த பழம் தூய தாடி அப்படின்னு சொன்னாவே நம்ம அதிகமாக அடையாளம் படுத்தப்படுவது யாரு? பெரியாரை. இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நமக்கு வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் அப்படிங்கிறது பெரியாரை தான் நம்ம குறிப்போம். பாரதிதாசன் அவர்கள் பெரியாரை புகழ்ந்தார் என்பது சரி. அடுத்த கேள்வி, செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட தமிழர் கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன் தான். இது வந்து எல்லாருமே தமிழை வந்து செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர்கள் தான் எல்லாருமே. அதில் மிக முக்கியமானவராக நம்ம வந்து பாரதிதாசன் அவர்களை குறிக்கலாம். அடுத்த கேள்வி, டேஸ் புரை தீர்ந்த வாழ்வினிலை அழைத்துச் செல்லாதில்லை பொதுமறையான் திருக்குறளை என்று திருக்குறளை போற்றியவர். இது வந்து பாரதிதாசன் தான். ஏற்கனவே இல்லாதது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். அப்படின்னா வந்து சமவெளி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சிருந்தோம். இந்த கூற்று வந்து பாரதிதாசனை நோக்கி தான் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று கொள்கை உயிர் மூச்சாக பெற்றவர் யார்? அந்த கொள்கை உயிர் மூச்சாக கண்டவர் வந்து பாரதிதாசன் அவர்கள் தான். இதே பாரதியாராக இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? உடல் மண்ணுக்கு உயிர் வந்து நாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். தமிழ் அப்படின்னாவே அது பாரதிதாசன் அப்படிங்கிறதான். பாரதியாருக்கு அடுத்த காலகட்டத்தில் பாரதிதாசன் தான். எனக்கு கிட்டத்தட்ட சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் தானே, 9 ஆண்டுகள் தானே வயது வித்தியாசம் பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும். அடுத்த கேள்வி, தமிழுக்கு தொண்டு செய்வன் சாவதில்லை, இது யார் கூற்றுனா இதுவுமே வந்து பாரதிதாசன் அவர்கள் கூற்று தான். தமிழுக்கு தொண்டு செய்வன் சாவதில்லை, இந்த சமநிலத்தில் வாழ்கிறான் அப்படின்னு வேணா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி, இணையில முப்பாலத்துக்கு நிலத்தேன்னு சொல்லியாச்சு, ஏற்கனவே அது பாரதிதாசன் சொல்லியாச்சு. அடுத்த கேள்வி, அதே கேள்வி தான், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படிங்கிறதும் பாரதிதாசன் தான். அடுத்த கேள்வி, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடல் வேண்டும் என்று பாடியவரும் பாரதிதாசன் தான். பாரதியாராக இருந்திருந்தால் என்ன பாடியிருப்பார்? பசிக்கு உணவென் இல்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி, எரித்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி பாடியிருப்பார். அப்போ ஜெகம் அப்படின்னா நாடு. அந்த வகையில் அப்படி பாடுனது பாரதியார். இவர் வந்து எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடல் வேண்டும். அது எளிமைங்கிறது ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து வறுமைன்னு எடுத்துக்கிட்டாலும், இன்னொன்று வந்து பாரதியார் மாதிரி எளிமையான வடிவில் நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த எளிமையான வடிவில் நூல்களை எழுதியிருந்தும் அதை கூட ஒரு தமிழனால படித்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா நம்ம வெக்கப்படணும் அப்படிங்கிறதும் பாரதிதாசனுடைய ஒரு கூற்று.
அடுத்த கேள்வி, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்துன்னு சொல்கிற பாரதிதாசன் நமக்கு தெரியும். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்னா புரட்சி கவிஞர், கவிதையில் புரட்சி பண்ணுவர், அவ்வளோதான். சரி, இங்கே வந்து தேசிய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுகிறது யாருன்னா, தேசிய கவிஞரை பொறுத்த வரைக்கும் இரு வகையான பேர்களை குறிப்பிடலாம். தேசிய அளவில் சொன்னோம்னா அது வந்து ஜனகணமன எழுதிய நம்ம ரவீந்திரநாத் தாகூரை குறிக்கும். அவர் தான் தேசிய அளவில் மிகப்பெரிய கவிஞர் அப்படின்னு அவருடைய கவிதைகளான அந்த பாடலை தான் நம்ம தேசிய கீதமாக வச்சிருக்கிறோம். ஆனால் தமிழகத்திலிருந்து ஒரு தேசியத்தை நோக்கிய கவிஞர் அப்படின்னு பார்த்தா பாரதியார் சொல்லலாம். அப்போ தேசிய கவிஞருக்கு இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. தமிழகத்தின் ஒரு தேசிய கவிஞர் அப்படின்னு சொன்னால் பாரதியார், தேசிய கவிஞர்னு பொதுவாக சொன்னால் வந்து ரவீந்திரநாத் தாகூரை குறிக்கும். ஊமை கவிஞரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் சுரதா தான் மேக்ஸிமம் ஊமை கவிஞர்னு அவர் மட்டும் தான் சொல்கிறாங்க. கவிக்குயில் பொறுத்த வரைக்கும் கவிக்குயில் சரோஜினி நாயுடுன்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் நம்ம பாடங்களில் படிச்சிருப்போம். கவிக்குயில் அப்படின்னா சரோஜினி தேவி, சரோஜினி நாயுடுன்னு சொல்லலாம். இவரோட கவிதை திறனை பாராட்டி இந்த கவிக்குயில் அப்படிங்கிறத லைட்டிங் கேர்ள்ஸ் ஆஃப் இந்தியாவா ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார். மகாத்மா காந்தி அது மாதிரி ஒரு பட்டத்தை கொடுத்துருப்பார். அடுத்த கேள்வி, சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயம் வளர்ச்சி அடையாது. இப்போ தான் சொல்கிறேன், செடி வளர்ச்சி இதெல்லாமே சமவெளியில் நடக்கிறது. நம்ம சமவெளி அப்படின்னு பார்க்குறப்ப நான் பாரதிதாசன் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயம் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொன்னது வந்து பாரதிதாசன் தான். பாரதிதாசன் கவிதைகளை வந்து பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரானதாகவும் பகுத்தறிவு சிந்தனை அதிகமாக ஒளிவிடக்கூடியது தான் இந்த பாரதிதாசனோட கவிதைகள். அடுத்த கேள்வி, பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது பாடல் அளவில் தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனை குறிப்பிடலாம். மற்றதெல்லாம் யார் பாடினாங்கன்னா கொஞ்சம் டெப்த்தாக தான் பார்க்கணும். அது வந்து இது மாதிரி கேள்விகள் எப்பவுமே கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். அது அடுத்த லெவலில் படிக்கிறவங்களுக்கு தான் அது நல்லா ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். அடுத்த கேள்வி, பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நாடு சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் தான். அப்போ பாரதிதாசன் திருக்குறளை பற்றி இன்னமும் சொல்லியிருக்காரு. தெள்ளு தமிழ்நாடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், இது ரொம்ப முக்கியமான. இந்த வரையும் வந்து பாரதிதாசன் சொன்னாலும் நான் வந்து சர்ச் பண்ணி ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு பாடல், முழுமையான பாடல், அந்த பாடலை நம்ம பார்த்துட்டு இதை நம்ம வந்தோம்னா தான் நம்ம பாரதிதாசன் திருக்குறளை பற்றி எவ்வளோ தூரம் சொல்லியிருக்காருன்னு தெரியும். அந்த வகையில் அந்த பாடல் என்னன்னா, திருக்குறள் எனப்படும் முப்பால் பற்றி பாரதிதாசன் கூறியது. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், அல்லு தெரிஞ்சுவை உள்ளந்தோறும் உணர்வாகும் வண்ணம் கொல்லும் அறம்பொருள் இன்பம் அனைத்தும் கொடுத்ததிரு வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. அதாவது தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அப்படின்னு இப்போ நாம் பார்த்தோம். அதே மாதிரி அள்ளுந்தெரிஞ்சுவை உள்ளுந்தொறும் உணர்வாகும் வண்ணம், உள்ளிருந்து வரும் உணர்வாகும் வண்ணம், கொல்லும் அறம் பொருள் இன்பம் அனைத்தும் கொடுத்த திருவள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இந்த திருப்பிரிஞ்சு வரதுனால நம்ம எப்படியும் பொருள் எடுத்துக்கலாம். இப்போ அந்த வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படிங்கிறதும் பாரதிதாசன் குறிப்பிட்டிருக்காரு. தெள்ளு தமிழ்நாடு சின்னஞ்சிறு இரண்டடிகள் அதுவும் பாரதிதாசன் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த ஒரு வரிகளையும் பார்த்துடலாம். வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள், அதாவது வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள், திருவள்ளுவனோட வாய் விளைத்தவற்றுள் அப்படின்னா வாயிலிருந்து வெளிவந்த குறள்கள் வந்து வெல்லாதது இல்லையாம்.
பொல்லாததில்லை புரை தீர்ந்த வாழ்வினிலே, இன்னும் பொல்லாதது எதுவும் கிடையாது, புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில். எந்த வாழ்வினில் வந்து அழைத்து செல்லாத இடமே கிடையாது. அப்படிப்பட்ட அனைத்து இடங்களும் பற்றி பாடு இருக்காது. அதனால இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை. இந்த நாம் எல்லாமே என்ன சொல்றோம், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படிங்கிறது யார் சொன்னார் அப்படி சொல்றோம். இதுதான் முழுமையான பாடல். திருவள்ளுவனை பற்றி பாரதியார் வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாடியிருக்காரு. இது வந்து யாரு? பாரதியார். அப்போ வான் புகழ் சொன்ன பாரதியார். அப்போ இந்த வரிகள் மிக முக்கியம். தெல்லு தமிழ்நாடு சின்னஞ்சிறு இரண்டு அடிகளும் ஞாபகம் வச்சுக்கணும். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே ஞாபகம் வச்சுக்கணும். இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை, இது எல்லாமே பாரதிதாசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி காடு அப்படின்னு சொல்லிச்சு. சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இயற்பெயரை சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதனால சுப்புரத்தினம் அப்படிங்கிற பாரதிதாசன் தான் இதற்கும் பொருந்தமானது. அடுத்த கேள்வி, திருக்குறளின் பெருமையை போற்றி இணையில்லை முப்பாலுக்குன்னு சொல்லிட்டவே பாரதிதாசன் தான். நம்ம திரும்ப திரும்ப அதே பார்த்துட்டு இருக்கிறனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அடுத்த கேள்வி, குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். குயில் பாட்டை பாடியவர் தான் பாரதியார். குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் நூல்கள் பொருந்தாத நூல். குடும்ப விளக்கு பாரதிதாசன் தான். பாண்டியன் பரிசு பாரதிதாசன் தான். இரண்டு வீடு பாரதிதாசன் தான். கல்லோ காவியமோங்கிறது பாரதிதாசன் கிடையாது. இதை எழுதினது வந்து கல்லோ காவியமோ எழுதினது வந்து மு வரதராசன். பாரதிதாசன் கிடையாது, வரதராசன். மூவா அப்படின்னு நம்ம சின்னதாக சொன்னோம்னா மூவா அப்படின்னு சொல்லுவோம். இவர் தான் 1947 சுதந்திரம் வாங்கிய வருடம் எழுதப்பட்ட நூல் இது. என்ன ஞாபகம் வச்சுக்கலாம், கல்லோ காவியமோ அப்படின்னு. அடுத்த கேள்வி, குறிஞ்சி திட்ட நூலையற்றவர் பாரதிதாசன் தான். குறிஞ்சி திட்டு அப்படிங்கிறது பாரதிதாசன் தான், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். அடுத்த கேள்வி, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய கூற்று தான். இது வந்து பாரதிதாசனுடைய எங்கள் வாழ்வும் எங்கள் தமிழும் மங்காத புகழென்று சங்கே முழங்கு அப்படிங்கிறது வந்து எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படிங்கிற அந்த வரி அடுத்த வரியாக வரும். இது பாரதிதாசன் இயற்றியது. இதில் வந்து பகைவர் அப்படின்னு சொன்னால் தமிழ் இனத்திற்கு எதிரானவர் அப்படிங்கிறத கூட நான் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் குயில் ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு. அடுத்த கேள்வி, இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்ற பாடலை தொடங்கியவரும் பாடலை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். அவ்வளோதான், இருட்டறையில் உள்ளதடா உலகம் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, பாவேந்தர் என அழைக்கப்படுவர் பாரதிதாசன். இயல்பான கேள்வி அது. அடுத்த கேள்வி, தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் பாரதிதாசன் தான். தமிழுக்கு துறைதோறும் அப்படின்னு தட்டி எழுப்பினவர் பாரதிதாசன் தான். அடுத்த கேள்வி, கீழ்காணும் கருத்துக்களை தவறானதை சுட்டிக்காட்டுக. திருக்குறள் பாரதிதாசன் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் அப்படின்னா எழுதியிருக்கலாம், ரைட்டு. பாரதிதாசன் சாகித்ய அகாதமி விருது பெற்றவர், பிசிதாந்தருக்கு பெற்றார். பாரதிதாசன் பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றார். ஏன்னா பிறந்தது பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரி வந்து பிரெஞ்சு ஆதிக்கத்தில் உள்ள ஒரு பகுதியாக இருந்தது, அது சரிதான். பாரதிதாசன் பெண்ணடிமைத்தனத்தை எதிர்த்தவர். பெண்ணடிமைத்தனத்தையும் பகுத்தறிவும் வந்து ஒரு பகுத்தறிவு புகுத்த வேண்டும் என நினைத்தவர், பெண்ணடிமைத்தனத்தை எதிர்த்தவர். போற்றியவர் அப்படின்னு கிடையாது. சொல்லப்போனால் போற்றியவர் அப்படிங்கிற எதிர்மறை கருத்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு கவிஞர்களிடமும் கிடையாது அப்படிங்கிறது மிக முக்கியம். அடுத்த கேள்வி, வல்லுனை பெற்றதால் வையகமே அப்படின்னா பாரதிதாசன். அடுத்த கேள்வி, கீழுள்ள பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? குடும்ப விளக்கு பாரதிதாசன் தான், பாண்டியன் பரிசு பாரதிதாசன் தான், குறிஞ்சித்திடும் பாரதிதாசன் தான், தேன்மலை அப்படின்னாவே நம்ம சுரதாவை குறிக்கும். அடுத்த கேள்வி, கீழ்கண பாரதிதாசன் எழுதப்படாதது எது? இசையமுது, கண்ணகி புரட்சி காமியம், தமிழ் இயக்கம், இதெல்லாமே பாரதிதாசனுடைய நூல் தான். அது தமிழ் பசி அப்படிங்கிறத அவர் எழுதல. தமிழ் பசிங்கிறது ஒரு நூலாக அறியப்படவில்லை. ஆனால் ஈழத்து கவிஞர் க. சச்சிதானந்தன் அவர்களுடைய வரிகளில் தமிழ் பசி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பகுதி அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட். அடுத்த கேள்வி, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொல்கிறது பாரதிதாசன் தான். அடுத்த கேள்வி, சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறள் ஏற்கனவே பார்த்துருக்கோம், இது வந்து பாரதிதாசன் தான். அடுத்த கேள்வி, இணையிலை முப்பாலுக்கு நிலத்தை பாரதிதாசன் தான். மேக்ஸிமம் நம்மள வந்து திரும்ப திரும்ப பார்த்ததா இருக்கும். எல்லோருக்கும் எல்லாம் என்றிருப்பது இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். இந்த அவயம் அப்படின்னா வையம்னா உலகம். எல்லோருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறது பாரதிதாசன் தான். எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்க சொல்கிறோம்ல, நம்ம சமம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதனால சமவெளின்னு சொல்கிறது கூட ஞாபகம் வச்சுக்கலாம். வையகமே பாரதிதாசன். திரும்ப திரும்ப இதனுடைய கேள்வி தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து டெட் ஆசிரியர் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளை நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். அந்த வகையில் வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, செம்மையை செய்பவள் நீயேங்கிறது பாரதிதாசன் எழுதிய தமிழ் தாய் வாழ்த்து பாடல். அடுத்த கேள்வி, பெண் என்ற பேதை எண்ணம் உருப்படல் சரிப்படாது, இதெல்லாம் சொல்கிறோம்ல, அது பாரதிதாசன் தான். இதெல்லாம் டெட்டில் கேட்ட கேள்விகள் இதெல்லாம். பிசிராந்திரன் நாடுகளுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர், இதுவும் டெட்டில் கேட்ட கேள்வி பாரதிதாசன். பாரதிதாசனுக்கு புரட்சிகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வந்து அறிஞர் அண்ணா. ஆனால் கொஸ்டினில் வந்து தந்தை பெரியார்னு டிக் பண்ணியிருக்குது, தப்பு. அறிஞர் அண்ணா என்பவர் தான் பாரதிதாசனுக்கு புரட்சிகவி என்ற பட்டத்தை கொடுத்தார். அடுத்த கேள்வி, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு சொன்னதும் பாரதிதாசன் தான். எல்லாமே சமமாக இருக்கணும் அப்படிங்கிறத கருத்து அதில் வரும். அடுத்த கேள்வி, சக்தி முத்தப்புலவர் என்ற நாடகத்தின் ஆசிரியர் பாரதிதாசன் தான். இதனால் ஞாபகம் வச்சுக்கணும். சக்தி முத்தப்புலவருங்கிறது ஒரு அருமையான ஒரு நாடகம் தான், அதனுடைய ஆசிரியர் பாரதிதாசன். சக்தி முத்தப்புலவர் அப்படிங்கிறவரை எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து நாராய் நாராய் செங்கால் நாராயண் ஏற்கனவே பார்த்துருக்கோம், நாரை விடுது அந்த நாடகத்தோட அந்த நூலோட ஆசிரியர் அவர். ஆனால் நாடகம் அப்படின்னு எடுத்தோம்னா பாரதிதாசன் அவர்கள் அந்த நாடகத்தை எழுதியிருக்கார் அப்படிங்கிறது தான் முக்கியம். அடுத்த கேள்வி, முடுகு என்னும் ஓசனையம் கொண்ட பாடல் இயற்றி வல்லவர் வந்து பாரதிதாசன் தான். எந்த நினைவில் தான் வச்சுக்கணும், சரியான சோர்ஸ் எதுன்னு தெரியல. அடுத்தது வந்து அடுத்த கேள்வி, பாரதிதாசன் புரட்சி கவிஞர் அழைக்கப்படுகிறார், இது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அடுத்தது குடும்ப விளக்கு பாரதிதாசன் படைத்த நூல் குறுங்காவியங்கள் ஒன்று, சரிதான். உவமைகளை குறிப்பொருட்களை பெற வைப்பது அது வந்து ஒரு அணிக்கு போயிடும். ரைட். இனிமே தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தருமை வாய்ந்தல் நல்ல அமுது என்று பாடியவர் பாரதிதாசன் தான். இது பாடல் வரி ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் உண்டு. அடுத்த கேள்வி, வல்லுனை பெற்றதால் அப்படிங்கிறனாவே அது பாரதிதாசனை தான் குறிக்கும். ஆக இது வரைக்கும் வந்து பாரதிதாசனை பற்றி ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் TNPSC கேட்ட கேள்விகளை நம்ம ஓரளவுக்கு பார்த்தாச்சு. மேக்ஸிமம் இதுதான் இருக்கிற எல்லா கேள்வித்தாளும் எடுத்து தான் இதிலிருந்து எடுத்திருக்கு. ஓகே, அடுத்து வந்து சுரதாவை பற்றிய Previous year question paper அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஓகே, இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கமெண்ட் சந்திப்போம். Thank you, thank you all, thank you.